அன்பிற்குரியோர்களே, பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுவதால் பெறக்கூடிய பலன்கள் யாவை என்பதை குறித்து சிந்திக்கலாம். முதலாவது, ஆண்டவரோடு மிக நெருங்கிய உறவு வருகிறது. ஜெபத்தின் மீது அதிகமான விருப்பம், தேவனின் வார்த்தையிலே மிகுந்த ஆனந்தம். இரண்டாவது, ஆவிக்குரிய பலனும் ஒரு அசாத்தியமான துணிவும் வருகிறது. எதற்காக இந்த பலனும் துணிவும் என்று பார்த்தால், சாட்சியாக வாழவும் சுவிசேஷம் கூறவுமே. மற்ற உலக பிரகாரமான காரியங்களுக்காக பலனும் துணிவும் அல்ல, சாட்சியாக வாழவும் துணிவாக சுவிசேஷம் கூறவும். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். அதுபோலவே அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில், நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் பேசாமல் இருக்கக்கூடாதே என்றார்கள். பாருங்கள், ஒரு ஏழை சிறு பெண்ணின் வாய்க்கு பயந்து இயேசு கிறிஸ்துவை மறுதளித்த அப்போஸ்தலனாகிய பேதுரு ரோம சாம்ராஜ்யத்தை எதிர்த்து பேசுகிறார். எங்கிருந்து வந்தது இந்த துணிவு? பரிசுத்த ஆவியானவரால் வருகின்ற ஒரு துணிவு. மூன்றாவது, குணாதிசய மாற்றம். துர்க்குணங்கள் நற்குணங்களாக மாறுகின்றன. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22ஆம் 23ஆம் வசனங்களில் வாசிக்கிறோமே, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், சாந்தம், விசுவாசம், இச்சையடக்கம். இவைகள் நம்முடைய வாழ்வில் காணப்பட ஆரம்பிக்கின்றது. ஆவிக்குரிய நிரப்புதல் அடையும் பொழுது, ஆவிக்குரிய அபிஷேகம் ஒரு மனிதன் வாழ்வில் காணப்படும் பொழுது, அவனுடைய வாழ்விலே இந்த நற்குணங்கள் அவன் வாழ்விலே காணப்பட ஆரம்பிக்கிறது. நான்காவது, பாவத்தின் மேல் வெற்றி. பாவ ஆசைகளை வென்று பரிசுத்தமாக வாழும் ஒரு பெரிய ஆற்றல் பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவிலே நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 13ஆம் 14ஆம் வசனத்திலே, ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலோ நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். ஐந்தாவது, சக விசுவாசிகளோடு ஒற்றுமையாக வாழும் கிருபை ஆவியானவரின் நிறைவு நமக்கு தருகிறது. எபேசியர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்து கொள்ளுவதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள் என்பதாக வாசிக்கிறோம். ஆறாவது, தெளிவான அறிவும் ஞானமான முடிவும் எடுக்க ஆவியானவரின் நிறைவு நமக்கு உதவி செய்கிறது. ரோமர் 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுகிறார்கள் என்பதாக. அப்படியானால் தேவனுடைய ஆவியானவர் உங்களையும் என்னையும் நடத்துகிற ஆண்டவர். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது, எதை எப்படி என்பதெல்லாம் அவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஆண்டவராக, நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். இது தெளிவான அறிவையும் ஞானமான முடிவையும் எடுக்க உதவி செய்கிறது. கடைசியாக ஆவிக்குரிய வரங்கள் நமக்கு காத்திருக்கிறது. 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் முதல் 11ஆம் வசனம் வரை உள்ள சுகமளித்தல், தீர்க்க தரிசனம் கூறுதல், பற்பல பாஷைகளில் பேசுதல் போன்ற கிருபைகளை பெற்றுக்கொள்கிறோம். இது அவனவனுடைய சுவிசேஷ வரத்தின் அளவின்படியே அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கப்படும். இந்த வரத்தை தவிர மற்ற காரியங்கள், மேற்கூறிய 6 காரியங்கள், அவை என்ன? ஆண்டவரோடு மிக நெருங்கிய உறவு, ஆவிக்குரிய பலன், ஒரு அசாத்தியமான துணிவு, குணாதிசய மாற்றம், பாவத்தின் மேல் வெற்றி, விசுவாசிகளோடு ஒற்றுமையாக வாழும் கிருபை, தெளிவான அறிவு, ஞானமான முடிவு, இவைகள் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் மாறாமல் காணப்படக்கூடியவை. ஆனால் ஆவிக்குரிய வரங்கள் என்ற விஷயத்தில் இவைகள் ஆளுக்கு ஆள் மாறிக்கொண்டே இருக்கும். ஒருவருக்கு இருக்கிற வரம் இன்னொருவருக்கு இல்லாமல் இருக்கலாம். அவனவன் விசுவாச அளவின்படி அவனவனுக்கு கொடுக்கப்படுகிறது. அவனவனுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற பிரகாரம் பரிசுத்த ஆவியானவர் அதை அருளி செய்து தேவனுடைய ராஜ்யத்தை விரிவாக்குகிறார். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.